நந்தி 108 போற்றி. பிரதோஷம் அன்று சொல்ல வேண்டிய போற்றி துதி. பிரதோஷ காலத்தில் நந்தியின் இரு கொம்புகளுக்கு இடையில் சிவ தரிசனம் காண்பது நல்லது. இந்த சமயத்தில் நந்தியின் கொம்புகளுக்கு இடையில் சிவன் நடனம் புரிந்து அனைவருக்கும் அருள் செய்வதாக ஐதீகம். அதனால் நந்தியை வழிபட்ட பிறகு சிவனை வழிபட்டால்தான் பிரதோஷ காலத்தில் சிவனை வழிபட்ட முழு பலனை பெற முடியும். நந்தியை வழிபடும் போது அவருக்கும் போற்றி மந்திரங்களை சொல்லுவதால் அவரது மனம் மகிழும் என்பது நம்பிக்கை. பிரதோஷம் என்பது சிவ பெருமானுக்குரிய வழிபாட்டு நாளாக இருந்தாலும் அன்றைய தினம் முதல் அபிஷேகம் பூஜைகள் நடைபெறுவது நந்திகேஸ்வரருக்கு தான். கைலையின் காவலனாகவும் சிவபெருமானை எப்போதும் தூக்கி சுமக்கும் வாகனமாகவும் இருக்கும் நந்திகேஸ்வரரிடம் சென்று முறையிட்டால் நம்முடைய வேண்டுதல்கள் விரைவில் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. பிரதோஷ காலத்தின் நந்தியை வழிபடும் போது அவருக்குரிய போற்றி துதிகளை படிப்பது மிகவும் விசேஷமானதாகும். இதுனால் நந்தி தேவரின் அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும்.